ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித்த ரங்கே பண்டார ஊடக சந்திப்பொன்றை இன்று ஏற்பாடு செய்து ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அழைப்பு விடுத்தார்.
අද සජබෙන් එකාසු වෙච්ච අපේ ආර්ථිකය පිළිබඳව දැනුමක් තිබුණු කණ්ඩායම හර්ෂ ඩි සිල්වා, එරාන් වික්‍රමරත්න වගේ උදවියට ඒ පක්ෂය තුළ වෙන කරන දේ දැනගන්න.
இன்று ஐக்கிய மக்கள் சக்தியுடன் ஒன்றிணைந்துள்ள பொருளாதாரம் பற்றிய அறிவுள்ள ஹர்ஷ டி சில்வா, எரான் விக்ரமரட்னம் போன்றவர்கள் கட்சியினுள் என்ன செய்கின்றனர் என தெரிய வந்துள்ளது.
කාන්තා සංවිධානය ඉදිරියට ගෙනිච්ච අත්නපුරේ අපේ තලතා අතුකෝරළ මැදිනියට මේ පක්ෂයේ ඇතුළත කරන කාරණා මොනවද කියලා දැනගන්නට තියෙනවා.
பெண்கள் அமைப்பை முன்னோக்கி கொண்டு சென்றுள்ள தலதா அத்துக்கோரளவுக்கு இந்த கட்சியினுள் என்ன நடந்தது என எமக்கு தெரிய வந்துள்ளது. பொருளாதார வேலை திட்டங்களோடு இணைந்து வேலை செய்த மாவனல்லே எமது கபீர் ஹாஷியம் ஆகியோருக்கு அந்த கட்சியினுள் உள்ள பணிகள் என்னென்ன என்று தெரிய வந்துள்ளது.
ආර්ථික වැඩ කටයුතු වලට සම්බන්ධ වෙලා වැඩ කටයුතු කරපු මාවනැල්ල අපේ කබීර් හසීන් වැඩි උදවිය ඒ පක්ෂය තුළ තියෙන වැඩ කටයුතු දන්නවා.
இன்று இந்த கட்சி முழுமையாக மொட்டு கட்சியில் உள்ள ஒரு குழுவின் கைகளுக்கு சென்றுள்ளது.
අද මේ පක්ෂය සම්පූර්ණයෙන්ම පොහොට්ටු පක්ෂයේ එක කණ්ඩායමක් අතට ගිහිල්ලා තියෙනවා.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச இன்று ஹர்ஷ, ஹெரான், தலதா ஆகியோரை கண்டுகொள்ளவில்லை.
අද සජිත් ප්‍රේමදාස සජි බලවේගයේ නායකයා හර්ෂලා, එරාන්ලා, කබීර්ලා, තලතලා වගේ උදවිය පුටුවකට මායිම් කරනවද?
இவ்வாறு கண்டுகொள்ளாத இடத்தில் நீங்கள் இருக்க வேண்டுமா? தமிழ் சிங்கள புத்தாண்டில் நான் உங்களுக்கு ஒன்றை கூறுகின்றேன். நன்கு பிரார்த்தனை செய்து கொண்டு தலதா, கபீர், ஹர்ஷ, எரான் ஆகியோர் விக்ரமசிங்கவுடன் இணைந்து கொள்ளுங்கள்.
එහෙමනම් මායිම් නොකරන තැන කුමට ඔබ රැඳී ඉන්නවද? සිංහල හින්දු අලුත් අවුරුද්දේ මම ඔබට කියනවා, හොඳ ප්‍රාර්ථනා මේ ගොඩනගාගෙන යන රට තව ශක්තිමත් කරන්න එකතු වෙන්න.
கட்டியெழுப்பப்படும் நாட்டை மேலும் வலுவாக ஒன்றிணையுங்கள்.
ඒ පැත්තෙන් කට්ටිය මෙහෙට එනවා වගේ පේනවද?
අපි මේ වැඩේ පටන් ගත්තේ 2021 ජනවාරි මාසේ 29 වෙනිදා. එතෙන් ඉඳලා මේ දක්වා කීයක් එකතු වෙලා ඉන්නවද?
நாம் இந்த வேலையை 2021ஆம் ஆண்டு 29ஆம் தேதியே ஆரம்பித்து விட்டோம்.
ඇවිල්ලා තියෙනවා. මේ පුරුදු තැනට ඇවිල්ලා පුරුදු වැඩිහිටියෝ සහෝදර සහෝදරියොත් එක්ක වැඩ කටයුතු කරනවා තමයි ඒගොල්ලන්ට තියෙන වඩාත්ම පුරුදු තැනට ඇවිල්ලා පුරුදු වැඩිහිටියෝ සහෝදර සහෝදරියොත් එක්ක වැඩ කටයුතු කරන
அன்றிருந்து இன்று வரை எத்தனை பேர் வந்துள்ளனர், எத்தனை பேர் இணைந்துள்ளனர்? பழக்கப்பட்ட இடத்துக்கு வந்து பழக்கப்பட்ட பெரியவர்கள் சகோதரர்களோடு இணைந்து பணிபுரிவதே அவர்களுக்கு மிகச் சிறந்ததும் மனதுக்கு ஆறுதலான விடயமாகும்.
ප්‍රඥා ගෝචර නැත්නම් හිතට සුව දෙන වැඩසටහන.
ஐக்கிய மக்கள் சக்தியில் உள்ள சிலர் ஜனாதிபதியுடன் ஒன்றிணைவார்களா? பாராளுமன்ற உறுப்பினர் சந்திம வீராக்கொடி இதற்கு பதிலளித்தார்.
සමගි ජන බලවේගය වටා සියලු දෙනා එකතු වෙලා
பாராளுமன்ற தேர்தலை நடத்தினால் ஐக்கிய மக்கள் சக்தியை சுற்றி அனைவரும் இணைந்து ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை அமைப்போம். ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்றால் சஜித் பிரேமதாச கட்டாயமாக ஜனாதிபதி ஆவார். அங்கு இங்கு எங்கு சென்றாலும் இறுதி பெறுபேறு அதுவாகவே அமையும். 25 பேர் வருவதாக கூறினர், 30 பேர் வருவதாக கூறினர், 45 பேர் வருவதாகவும் கூறினர். அதன் பின்னர் கூட்டம் ஒன்றை நடத்தினர். குளியாப்பிட்டிக்கு வருவதாக கூறினர். எவரும் வரவில்லை, வரவும் மாட்டார்கள்.
කිසි කෙනෙක් ආවේ නැත, එන්නේද නැත.